ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே சண்முகனே சராசரணி என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிலும் அனுதினும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த வேல்மாறல் பூஜை நாம் எங்கே எடுத்து இந்த பூஜையானதை செய்ய போகிறோம், அந்த திருக்கோவிலுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த வருடத்தின் முதல் நாள் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக வந்து இறைவன் வந்து எனக்கு கொடு- அப்படி என்னுடைய வாழ்க்கையில் அன்னைக்கு என்ன நடந்தது, அந்த ஒரு நாள் முழுக்கவே இறைவன் நினைத்தது போலவே அந்த நாள் வந்து எனக்கு நல்லபடியாக போச்சுன்னு சொல்லலாம். அதன் மூலிமா உங்களுக்கும் பல தகவல்களும் இந்த பதிவில் வந்து அடங்கியிருக்கு. அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வருடத்தின் முதல் நாள் எப்படி நாம் வந்து வியாழக்கிழமை என்று ஆரம்பித்தோமோ, அதாவது நம்ம ஒரு குருவுடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த வருடத்தை வந்து நம்ம ஆரம்பிச்சிருந்தோம் இல்லையா, அதன்படியே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலும், அதாவது நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலானது எடுத்து நடத்தக்கூடிய வேல்மாறல் பூஜையானது இது ஏழாவது முறையாக நம்ம எடுத்து செய்ய போகிறோம். இந்த பூஜையானதுமே ஒரு குருவின் அருளோடு, ஒரு குருவின் வழிகாட்டுதலின் பேரில் தான் இந்த இடத்துல இந்த கோவிலை தான் இந்த பூஜை செய்யணும் அப்படின்றதும் தீர்மானிக்கப்பட்டது. அப்படின்னா எவ்வளோ ஒரு பாக்கியம் செய்திருக்கணும் இல்லையா நாம் எல்லாரும். உண்மையாகவே ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து தெரிஞ்சுக்கும் போது குருவோட அருள் இந்த அளவுக்கு நமக்கு நிறைஞ்சு இருக்கு நம்மளுடைய பக்தர்கள் எல்லாருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மெய் மறந்து போயிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ நான் வந்து ஷார்ட்டாக எந்த இடத்துல என்னைக்கு நம்ம வேல்மாறல் வேல்மாறல் பூஜையானது நடைபெற போகுது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்ன, அதாவது வருடத்தின் முதல் நாள் அன்னைக்கு தான் இந்த இடமானது தேர்ந்தெடுக்கப்பட்டோம். அன்று ஒரு நாள் முழுக்கவே என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, அது மறக்க முடியாத ஒரு நாளாக எப்படி மாறுச்சு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு கோர்வையாக ஒரு வீடியோ பதிவாகவே கொடுத்துட்றேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் பாருங்கள். ஆனால் இப்போ வந்து இந்த பூஜையானது நடைபெறக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னா இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் நடைபெற போகுது. அது அன்று ஞாயிற்றுக்கிழமை தான். சரி சரி இப்போ வேல்மாறல் பூஜை நடைபெற உள்ள இடம் என்ன தெரியுமா? எங்கள் ஊருக்கு பக்கத்தில், அதாவது நான் வண்டலூருக்கு பக்கத்தில் கண்டிகைன்ற ஊரில் நான் இருக்கேன். அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய திருத்தையூர், அதாவது தையூர் அப்படின்னு வந்து இப்போ அழைக்கிறாங்க அந்த ஊரை. அதனால தையூர் என்ற இடத்துல தான் இந்த பூஜையானது நடைபெற உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி சமேத ஸ்ரீ மாரீஸ்வரர் திருக்கோவிலுங்க. தையூர் என்ற ஊரில் தான் அமைந்திருக்கு இந்த திருக்கோவில். மூணாயிரம் வருடங்களுக்கு மேலே பழமையான ஒரு சிவாலயத்தில் தான் இந்த வேல்மாறல் பூஜையானது நடைபெற போகுதுங்க. இந்த பூஜைக்கு வர எல்லாருமே ரொம்ப பாக்கியம் செய்தவங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு அந்த கோவில் நிர்வாகியாக இருக்கக்கூடிய அர்ச்சகர் வந்து என்ன தெரியுமா சொன்னார், அறம் என்பது நம்மளுடைய வாழ்வில் யாரெல்லாம் செய்திருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் வரக்கூடிய பாக்கியமானது, இந்த திருக்கோவிலுக்கு வரக்கூடிய பாக்கியமானது அம்பாள் வந்து கொடுப்பாளாம். இதுவே பெரிய விஷயம்தான். நம்ம என்னதான் தெரிஞ்சு தெரியாம என்ன பண்ணாலும் சரி, அது அம்பாளுக்கு மட்டும் தானே தெரியும். அறம் என்பது நாம செய்திருக்கிறோமா இல்லையான்னு. ஏன்னா அறம் வளர்த்த நாயகி கையில தண்டத்தோடு நிக்கிறாங்க அம்மா. அம்மாவுடைய முகம் பார்க்கறதுக்குன்னே நீங்க வரணுங்க. அம்மாவுடைய சிரிப்புலையும் முக அழகுலையும் வந்து அப்படியே சொக்கி விழுந்துருவீங்க. அவ்வளோ காண கண் கோடி வேணும் அந்த தீபாரத்தையோடு அம்மாவோட முகம் பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஒரு அழகுனா அழகு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு சிவாலயம். சிவாலயம் என்பதே வந்து நம்முடைய வாழ்வில் பல எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு திருக்கோவில்னு சொல்லலாம். அதுவும் ரொம்ப பழமையான திருக்கோவில் அப்படின்னா அந்த ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேல்மாறல் பூஜை செய்ய எவ்வளோ பாக்கியம் செய்திருக்கணும். இந்த திருக்கோவில முருகப்பெருமான் வந்து பாலமுருகனா வந்து காட்சி கொடுக்குறாரு. அவரும் ரொம்ப அழகான முக அமைப்போட வந்து நமக்காக பாலமுருகன் இங்க காட்சி கொடுக்குறாருங்க. இன்னும் இந்த கோவிலுடைய சிறப்புகள் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த திருக்கோவில நடைபெறவுள்ள வேல்மாறல் பூஜையானது நம்ம எல்லோரும் சிறப்பான முறையில கலந்துக்கிட்டு நல்ல நல்ல முறையில இந்த பூஜையானது நடைபெறணும். எல்லாரும் வந்து முருகப்பெருமானுடைய ஈசனுடைய அருளும் அம்பாளுடைய அருளும் வந்து பரிபூர்ணமா வாங்கிட்டு போகணும். குருவருளோடு சேர்ந்து நமக்கு திருவருளும் கை நிறைய அன்னைக்கு கிடைக்க போகுது. அதே சமயம் வேல்மாறல் பூஜைக்கு நீங்க யாரெல்லாம் வரீங்க என்னன்றதை கண்டிப்பா எனக்கு வந்து முன்பதிவு அவசியம். ஏன்னா நம்ம இந்த தடவை வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானமானது வழங்க இருக்கிறோன்றதுனால எத்தனை பேர் வராங்க என்னன்றது நமக்கு தெரியணும் இல்லையா? அதனால என்னுடைய நம்பர் கீழே வந்து கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்க முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க எத்தனை பேர் வரீங்கிறத முன்பதிவு செய்துக்கோங்க. பூஜையில கலந்துக்கிறதுக்காக வந்து எந்த விதமான கட்டணமும் கிடையாது, எல்லாமே இலவசம் தான். ஆனால் எத்தனை பேர் வரீங்கன்றது தெரியணுன்றதுனால முன்பதிவு மட்டும் அவசியம். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதோட இன்னும் கொஞ்சம் கூட நெருக்கத்துல வந்து இன்னும் ஒரு பதிவு நான் கொடுக்குறேன். நீங்க எங்க வந்து எப்படி இறங்கி எப்படி வரணும் என்னன்றதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து இன்னும் கூட நெருக்கத்துல வந்து உங்களுக்கு பதிவானதை கொடுக்குறேங்க. ஒவ்வொரு வேல்மாறல் பூஜையானதுமே நாம் எடுத்து செய்யணும்னு நினைச்சா மட்டும் அது நடைபெறாது. எல்லாருடைய கைங்கரியமும் உங்களால் முடிஞ்சது நன்கொடையானது கொடுத்தால் மட்டும்தான் அது எந்த அளவுக்கு சிறப்பாக நடக்கும் அப்படின்றது வந்து ஐயன் கையில தான் இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த தடவை வந்து நம்ம வந்து அன்னதானமும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். பூஜையும் நல்லா சிறப்பாக நடக்கணும். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலேயே வருவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக அன்னதானம் நடைபெறும், பூஜையானதும் சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் வந்து இந்த வேல்மாறல் பூஜைக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றதையும் நான் அன்போடு கேட்டுக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பர் வந்து என்னுடைய ஜிபே நம்பருங்க. உங்களால் முடிஞ்சது என்னவோ கைங்கரியமானது தாராளமாக கொடுக்கலான்றதை அன்போடு வந்து நான் கேட்டுக்கிறேன்.
ஒரு சிலரால் ஜிபே பண்ண முடியல அப்படின்னா என்னோடய சேனலுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா thanks அப்படின்னு இருக்கும். இதன் மூலிமா கூட உங்களால் உங்களால் ஆன அன்பளிப்பை வந்து கொடுக்கலாங்க. அதுவுமே வந்து இந்த பூஜைக்காக எடுத்துக்கப்படும் அப்படின்றத அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். அதான் சூப்பர் thanks அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா போன முறையே ஒரு சிலர் செய்திருந்தாங்க, அவங்களுக்கும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
சரி, அதாவது வருடத்தின் முதல் நாள் என்னுடைய வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நாளாக மாறுச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் அந்த திருக்கோயிலுடைய சிறப்புகளும் இதில் அடங்கியிருக்கு. பள்ளியற பூஜையின் சிறப்புகள் என்னன்றதையும் வந்து இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க.
புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்றைக்கி ஆரம்பிச்சுது. ஆனால் அன்றைக்கி நாள் எனக்கு தொடங்குனது கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு மேலேன்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த கோலமே எட்டு மணிக்கு மேலே தான் போட்டிருந்தேன். ஏன்னா சரியான மழை, காலையிலேருந்தே கரண்ட் இல்லை. ஒரு வழியாக வந்து ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் ஒரு மாதிரியாக தான் அந்த நாள் வந்து போச்சு. ஆனால் மாலை நேரம் நம்ம ஐயனை பார்க்க போகணுமே அப்படின்னு நல்லம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்க்கணுன்னு போனேன். வள்ளியம்மா தெய்வானியம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த வருடத்தோட முதல் நாள் நல்லபடியாக எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னு மனசார முருகப்பெருமானை பார்த்து வேண்டிக்கிட்டு சஷ்டி கவச லேமினேஷன் வந்து கோவிலில் வந்து வைக்கிறதா வந்து சொல்லிகிட்டு இருந்தால என்னால் போக முடியாமலே இருந்ததுங்க. அதோட அன்னைக்கு தான் கொண்டு போய் ஐயனோட பாதத்தில் வச்சுட்டு வந்தேன். ஏன்னா வரக்கூடிய பக்தர்கள் எடுத்து படித்து அங்கேயே வச்சுட்டு வந்தாங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அமையும் இல்லையா? அதனால் வச்சுட்டு ஐயனை மனசார வேண்டிக்கிட்டு, அதோட அன்று வியாழக்கிழமை நமக்கு பிரதோஷமாக அமைஞ்சதுனால சங்காபிஷேகம் செய்கிறதுக்காக சிறப்பான ஏற்பாடுகள்லாம் அங்கே செய்திருந்தாங்க. அது எல்லாமே பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. ரொம்ப சிறப்பான ஒரு தரிசனமாக இருந்தது. அங்கே அதாவது அங்கே ஆரம்பிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் முடிவு இன்னொரு ஒரு சிவாலயத்தெல்லாம் முடிஞ்சது. அதாவது அதே ஒரே பிரதோஷ நேரத்தில் மூன்று சிவாலயங்களை பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. அது மட்டும் இல்லைங்க, நூற்றி எட்டு திருப்புகழ் பாராயணம் செய்யணும்னு சொன்னேன் இல்லையா, நம்ம திருத்தணி படிப்பூஜை நடக்கிற நேரம். அதனால் அங்கேயே அமர்ந்து ஒரு இருபது திருப்புகழ் மாதிரி படிச்சுட்டு இரண்டாவதாக ஒரு சிவனாலயத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு. வாசல்லே காமதேனு வரவேற்றாமல் நின்றுட்டு இருந்தாங்க. என்னென்னு தெரியல, அன்று காலையிலேருந்தே நீங்கள் என்னுடைய காலையில் ஸ்டேட்டஸ் பார்க்கறத பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பசுமாட்டுக்கிட்ட காலையில் ஆசீர்வாதம் வாங்கினா அது அப்படியே இரவு முழுக்கவே தொடர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவாலயம் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, தையூருக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு கோவில். நான் போகிற வழியில் இங்கேயும் பார்த்துட்டு போவேன். இது ரொம்ப பழமையானது. என்னுடைய மாமனார் அடிக்கடி போவாங்க இந்த கோவிலுக்கு. அதனால் போயிருந்தேன். அங்கே வந்து அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு அழகான அலங்காரம்லாம் செய்திருந்தாங்க. அம்மையப்பன் வந்து ரிஷப வாகனத்தில் கோவில் சுற்றி வருவாங்களா, வலம் வருவதற்காக வந்து அழகான அலங்காரம் செய்யப்பட்டு பல்லக்கில் ரெடியாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற பாக்கியம் கிடைச்சிது. இந்த திருக்கோவிலும் இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேலே பழமையான ஒரு திருக்கோயிலுங்க, சிவாலயம் இது. ஆனால் உள்ளே வந்து வள்ளி தெய்வானிய முருகப்பெருமான் வந்து வெள்ளி காப்பு போட்டு அழகான அலங்காரம் இருந்தது. இப்போ நான் வந்து திருப்புகழ் வந்து இன்னும் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதனால் என்ன பண்ணேன், சாமிக்கு வந்து அங்கே அலங்காரம் நடந்துட்டு இருந்தது. அங்கேயே அமர்ந்து இன்னும் கொஞ்சம் ஒரு இரு திருப்புகழ் வந்து பாராயணம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த திரு ஆலயத்தில் வந்து அமர்ந்து திருப்புகழ் வந்து பாராயணம் செய்தேன். நீங்கள் எல்லாரும் எத்தனை பேர் திருப்புகழ் பாராயணம் செய்தீங்க? கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அங்கேயும் சிவபெருமான நல்ல முறையில் தரிசனம் செய்து முடிச்சுட்டு அடுத்தபடியாக மூன்றாவதாக ஒரு சிவாலயத்துக்கு போகிறோம். அருள்மிகு அறம் வளர்த்த மாரீஸ்வரர் திருக்கோவிலுங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வாசல்லே நந்தி பகவான் இருக்கிற மாதிரி காமதேனு அழகாக நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள தொட்டு வணங்கிட்டு தான் நாங்கள் கோயிலுக்குள்ளவே போனோம். அங்கேயும் அபிஷேகம் நல்லா முடிஞ்சு நல்லபடியாக அலங்காரம் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. உற்சவ மூர்த்தியாக ஊர்வலம் வர்றதுக்காக ரெடியாக இருக்கார் அம்மையப்பன், ரெடியாக இருக்காங்க. நந்தி பகவான் வந்து இந்த திருக்கோவில் சொன்னது போல தாங்க மூன்றாயிரம் வருடங்களுக்கும் மேலே பழமையானது. அப்போ சிற்பங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு அழகின் சொரூபமாக இருந்தாங்க. பிள்ளையாராகட்டும், அதோட நால்வர் இருந்தாங்க. சிவாலயம் என்றாலே நால்வர் இல்லாமல் இருக்க முடியுமா? அதோட முருகப்பெருமானோட அழகை பாருங்கள். அந்த முக அமைப்பே எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுட்டு அவர் முகத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. குழந்தைத்தனமான ஒரு சிரிப்பு, அதனால தான் அவருக்கு பாலமுருகன் பேர் வச்சுருக்காங்க போல். அடுத்ததாக எம்பெருமான் மாரீஸ்வரரை பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருந்தது. சரி, அறம் வளர்த்த நாயகியை பார்க்கலாமா? அம்பாளோட முகத்தை பாருங்களேன், என்ன ஒரு சிரித்த முகங்க. நமக்கு இருக்கிற கவலையெல்லாம் அப்படியே பறந்து போயிடும் போல இருக்குது. அம்பாளோட அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்னும் இரண்டு நாட்களில் ஆருத்ரா தரிசனம் வருது. அப்போது அதாவது சனிக்கிழமை அன்று. அதனால நடராஜ எம்பெருமானுக்கு ஏலக்காய் மாலை ஒன்று சாத்தணும் அப்படின்னு ஒரு ஆசையாக இருந்தது. அதனால் வாங்கி கொண்டு போயிருந்தாங்க. அந்த மாலையை வாங்கி பார்த்ததும் அர்ச்சகர் ஒரு வார்த்தை சொன்னார். அம்மா, ஐயன் இப்போவே கழுத்தில் போட சொல்கிறாரு, நீ ஆருத்ரா அன்னைக்கு நீ போடணும்னு நீ சொல்கிற, ஆனால் ஐயன் இப்போவே அவருடைய கழுத்தில் போட்டு உனக்கு அதை காமிக்கணுன்றாருமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே எடுத்து அவர் ஐயனுடைய கழுத்தில் போட்டதும் எனக்கே உண்மையாக ரொம்ப பாக்கியமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அன்னைக்கு ஆருத்ரா அன்னைக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு அமையலை. ஆனால் முன்கூட்டியே அந்த அழகை பார்க்குறதுக்கு நடராஜ எம்பெருமான் ஒரு கருணை புரிஞ்சார் அப்படின்னு நினைக்கிறேன். ஆருத்ரா அன்று அழகான அபிஷேகங்கள் அலங்காரங்கள் முடிந்த அந்த மாலையோட ஐயனை பார்க்கும் போது அப்படி ஒரு பேரானந்தமாக இருந்தது. அன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வியாழக்கிழமை இல்லையா, குரு ஓரியில் தட்சிணாமூர்த்திக்கு ஆராதனை நடந்தது. தட்சிணாமூர்த்தியோட ஆராதனை முடிஞ்சதும் அவருக்கு நேர் எதிரில் தான் இந்த திருக்கோவில் உருவாக காரணமாக இருந்த குரு ஸ்ரீ பிரம்மேந்திராவுடைய சன்னிதானமும் உண்டு. சரியா வியாழக்கிழமை குரு ஓரில இரண்டு குருகளுக்கும் நடந்த பூஜையை பார்க்குற பாக்கியம் கிடைச்சிது. இந்த பூஜையை இவ்வளோ அழகாக சிறப்பாக எடுத்து நடத்திய நம்ம அர்ச்சகர் ஐயா அவருடைய பேர் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அவருடைய பேருமே குருநாதன்ங்க. இந்த திருக்கோவில் இந்த அளவுக்கு இப்போ இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமே ஐயா அவர்கள் தான். ஏன்னா எந்த அளவுக்கு சித்தலம் அடைஞ்சிருந்த இந்த திருக்கோவிலை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட மூணாயிரம் வருடங்களுக்கு மேலே அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து சரியான பராமரிப்பு இல்லாததுனால மரம் மட்டுமே அந்த கோவிலுக்கு நடுவில் வளர்ந்து சாமியை வந்து அந்த மரத்துக்கு சந்தில் தான் பார்ப்பாங்களாம். நந்தி பகவான் வெளியே ஒரு மண்டபத்தில் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இந்த மாதிரி இருந்த அந்த கோவிலை தான் குருநாதன் ஐயா அவர்கள் வந்து தன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய பிரம்மேந்திரா அவர்களுடைய ஆசீர்வாதத்தின் பேரில் இந்த கோவில் திருப்பணி வேலையை அவர் ஆரம்பிக்கிறாரு. கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் இதை நம்மளால் செய்ய முடியும். அதன்படியே இந்த வேலைகள் எல்லாமே துரிதமான முறையில் பல பேரிடம் நன்கொடையாக வாங்கப்பட்டு அழகான முறையில் வந்து கோவில் கட்டுமான பணிகள் எல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையான முறையில் வந்து நடந்திருக்கு. அதுக்கு குருவாக இருக்கக்கூடிய பிரம்மேந்திரா அவர்களும் ஒரு முறை வந்திருக்காங்க. ஆனால் இப்போ குருநாதர் வந்து நம்மோடு இல்லைங்க. ஆனால் அவரோட வழிகாட்டுதலின் பேரில் தான் குருநாதன் அவர்கள் வந்து எடுத்து நடத்தி இந்த கோவிலை இந்த அளவுக்கு சீரும் சிறப்போடு வச்சுருக்காங்க. இந்த திரு ஆலயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு விஷயங்களும் வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ பூஜையெல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, நான் கிளம்பணும் அப்படின்னு கிளம்பும் போது எல்லாரும் சொன்னாங்க, அம்மா பள்ளியறை பூஜை இப்போ நடக்குமா, பார்த்துட்டு போங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னு கேளுங்க, இது வரைக்கும் நான் பள்ளியறை பூஜை கேள்விப்பட்டதோடு சரி, நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
இந்த பாக்கியம் எனக்கு அமைஞ்சதுமே பெரிய வாய்ப்பாக எனக்கு தோணுச்சு. சரி பார்த்துட்டு போவோம், நம்ம இது வரைக்கும் பார்க்கல இல்லையா அப்படின்னு பார்த்தா சின்ன அறை போல் இருந்ததுங்க. ஆனால் அந்த அறையை பாருங்கள், எவ்வளோ அழகான நேர்த்தியான வடிவமைப்பு அப்படின்னு கிட்டத்தட்ட எத்தனையோ ஊஞ்சல் வந்து அங்கே ஆடுற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, பள்ளியறை பூஜையை பார்க்குறதே பெரிய பாக்கியம் அப்படின்னு நாங்கள் நினச்சா, ஆனால் ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியமாக எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று அமைஞ்சது. என்ன அப்படின்னா, இப்போது முதல்ல அம்பாலை வந்து அழகாக கூட்டிகிட்டு வராங்களா, அம்பாலை கூட்டிகிட்டு வந்து ஊஞ்சலில் அமர்த்திடுவாங்க. ஆனால் ஐயனை அதே போல் கூட்டிகிட்டு வந்து இங்கே ஊஞ்சலில் அமர்த்த மாட்டாங்க. ஐயனை பல்லக்கில் வச்சு அந்த பல்லக்கை வந்து கோவில் ஒரு வலம் வந்து அதன் பிறகு வந்து தான் ஊஞ்சலை அமர்த்துவாங்க. அந்த பல்லக்கை தூக்கக்கூடிய பாக்கியம் எனக்கும் என் கணவருக்கும் கிடைச்சிதுங்க. என்ன ஒரு அற்புதமான ஒரு அந்த தருணம் தெரியுமா? என் கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. ஐயனை எப்படி அவ்வளோ அழகாக கூட்டிகிட்டு வந்து அதில் அமர்த்தினாங்க தெரியுமா?
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜ குலோத்துங்க ராஜ குலத்திலக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக சுவாமி பெரும்பெருமான் திருப்பள்ளி அறைக்கு புறப்படுகின்றார்.
மாத்தாண்ட ராஜகம்பீர ராஜகுலத்துங்க ராஜகுலத்தில
ஓம் ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜ குலத்துங்க ராஜ குலத்திலக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக திருப்பள்ளி அறைக்கு புறப்படுகின்றார். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பார்த்தீங்களா, எம்பெருமான் எவ்வளோ அழகாக கம்பீரமாக பல்லக்கில் ஊர்வலமாக, அதாவது கோவில் சுற்றி வந்து அதன் பிறகு தான் அம்பாளிடம் வந்து நாம் வந்து அங்கே அமர்த்துவோம். அதன் பிறகு திருவாசகத்திலிருந்து திருப்பொன்னூசல் அப்படின்ற அந்த பாடல் வந்து இப்போ எல்லோருமே நாங்கள் சேர்ந்து பாராயணம் பண்ணுவோம். அந்த பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே அந்த பாடல் முழுவதும் பாராயணம் செய்து இறைவன் இறைவியை பள்ளி அறைக்கு அனுப்பக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி இதுதான் பள்ளி அறை பூஜை. சரி, இந்த பள்ளியறை பூஜையின் சிறப்புகள் என்ன, இந்த பள்ளியறை பூஜையை பார்க்குறது மூலிமா நமக்கு என்னென்ன சிறப்புகள் வந்து அமையும் தெரியுமா? நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக பிரதானமாக என்னென்னா கணவன் மனைவி ஒற்றுமைங்க. இந்த கணவன் மனைவி ஒற்றுமை தரக்கூடிய பூஜைகள்லேயே மிக சிறப்பான முதன்மை இடம் பிடிக்கக்கூடியது பள்ளியறை பூஜையை நாம் வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லை, அந்த பூஜைக்கு உங்களால் முடிஞ்சது வாசனை மிகுந்த பூக்கள் வாங்கி கொடுக்கணும். இப்போ பால் வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறாங்களே, அதனால் பால் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும். அம்மையப்பனுக்கு பிரசாதமாக இப்போ வந்து பால் நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அந்த பாலும் பழமும் வந்து நம்ம வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே வாங்கி நம்ம வந்து சாப்பிடணும். அதை முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி இருவருமா போய் இந்த பள்ளியறை பூஜையை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. இந்த பூஜையை கலந்துக்கிறது மூலயமாவும் பார்க்கறது மூலயமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன தெரியுமா? கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் எப்போவுமே சஞ்சலம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை வந்து நிலவும். அதனால் எல்லாராலையும் இந்த பூஜையில் கலந்துக்க முடியாது. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும். எனக்கும் ரொம்ப நீண்ட நாள் ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. அது அம்மையப்பன் கருணையால் புது வருஷம் பிறக்கிற அந்த முதல் நாள் அன்னைக்கே இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கும் என் கணவருக்கும் கிடைச்சிது. மிகப்பெரிய ஒரு வரமாக தான் நினைக்கிறேன். அதனால் என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள் அப்படின்னா இந்த நாளை வந்து நான் சொல்வேன். இதில் நிறைய பேருக்கு வந்து இதுதான் பள்ளியறை பூஜைன்றதே தெரியாமல் கூட இருந்திருக்கும். என்னை போல் ஒரு சிலருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது இப்போ பார்த்தீங்க இல்லையா, இதுதாங்க பள்ளியறை பூஜை. கம்பீரமாக ஐயன் வந்ததை பார்த்ததுமே எப்படி இருக்கும். அப்போ ஐயனை தூக்குன நமக்கு எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தெரியுமா? எனக்கு கொஞ்சம் கனமாக தான் இருக்குது, வெயிட்டு தெரியுது நல்லா. ஆனாலும் இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் நமக்கு அமையுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இந்த திருக்கோயிலுடைய இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? இது போல் வரக்கூடிய பக்தர்களுக்கு தினம் தினம் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையை ஐயனை தூக்கக்கூடிய பாக்கியம் வந்து ஐயா இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறாரு. அதனால் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் வந்து ஆகணும்னு நினைக்கிறவங்க, கணவன் கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும்னு நினை நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த திருக்கோயிலுக்கு போனால் நல்லபடியான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது மூலிமா ஐயனுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் நமக்கு அமையுது. இதெல்லாம் அன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய பாக்கியம். இன்றைக்கி நாம் இந்த இடத்துல வேல்மாறல் பூஜை வந்து நம்ம செய்ய போகிறோம்னு நினைக்கும் போது எனக்கு அப்படி ஒரு அளவில்லாத ஒரு பேரானந்தமாக இருந்தது. கூடிய விரைவில் நம்ம அந்த கோவிலோட இன்னும் பல அற்புதங்களும் சிறப்புகளும் உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். அதனால் முடிஞ்ச வரையும் எல்லாரும் வருடத்தில் முதல் மாதத்திலே நமக்கு செய்யக்கூடிய இந்த வேல்மாறல் பூஜையில் நீங்கள் அனைவரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்றதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணமும் கூட. செங்கல்பட்டு மாவட்டம்ன்றதுல நிறைய பேர் வந்து வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஜங்ஷன் தாங்க அது. நீங்கள் அங்கே இறங்கிட்டு செங்கம்மாளிலிருந்து நம்ம கோவிலுக்கு வர கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம். அதற்கும் நான் வண்டி ஏற்பாடுகள் நிச்சயமாக செய்கிறேன். அன்று முழுவதும் ஒரு நாள் எனக்கு எப்படி போச்சு பார்த்தீங்களா? பாதி நாள் நமக்கு நல்லா இல்லைனா மீதி நாளை இறைவன் அருளால் நல்லபடியாக எனக்கு வந்து அமைஞ்சுது. அன்றைக்கி அங்கே வந்து இந்த கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் வந்து குருநாதன் ஐயா வந்து சொல்கிறாரு, இந்த அடுத்த ஆருத்ரா தரிசனம் முடிஞ்ச இந்த மாதத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி வேல்மாறல் பூஜையானது இங்கே நடைபெற உள்ளது, கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்கணுமா அப்படின்னு வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தார். ஐயாவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு பூஜை செய்யறதுக்கு அவரும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனால் ஐயாவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லியிருந்தேன். கூடிய விரைவில் நாம் எல்லாரும் வேல்மாறல் பூஜை நம்ம வந்து அறம்வளர்த்த நாயகி மாரீஸ்வரர் திருக்கோவிலில் வந்து பூஜையானதை செய்ய போகிறோன்றதை வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக அந்த பூஜையானது நல்லபடியாக நடந்து முடியணும் அப்படின்றதையும் நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கணும் அப்படின்றதையும் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த பூஜை சம்மந்தமான நிறைய தகவல்களுக்கு அடுத்தடுத்து நான் வீடியோ பதிவு கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க.